சிலரின் வாழ்வில் செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் வாய்ப்புகளுக்கு ஒருபோதும் பஞ்சமில்லை. ஆனால் சிலர் இரவும் பகலும் உழைத்தும் வறுமையிலும் போராட்டத்திலும் உழன்று கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இது வெறும் விதியின் விளையாட்டா அல்லது நாம் புரிந்து கொள்ளாத சில ஆழ்ந்த ஆன்மீக ரகசியங்களா? Paramahamsa Yogananda கூறுகிறார், செல்வம் உழைப்பால் மட்டுமல்ல, புண்ணிய கர்மாக்களாலும் வருகிறது. யார் தனது கர்மாக்களை தூய்மையாக வைத்துக்கொண்டு சேவை செய்து மற்றவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறாரோ, கடவுள் தானாகவே அவரது வாழ்க்கையை மேம்படுத்துவார். இந்த பதிவில் யோகானந்தர் குறிப்பிட்ட 7 முக்கிய செயல்களை பற்றி அறிந்து கொள்வோம். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வாழ்வில் ஒருபோதும் செல்வம், வாய்ப்புகள் மற்றும் செழிப்புக்கு பஞ்சம் இருக்காது. இது ஒரு மாயாஜாலம் அல்ல. இது ஆன்மா, கர்மா மற்றும் பிரபஞ்சத்தின் ஆழமான விதிகளுடன் தொடர்புடைய ஒரு தெய்வீக அறிவியல். எனவே நீங்களும் ஒரு நிலையான, அமைதியான மற்றும் வளமான வாழ்க்கையை விரும்பினால் இந்த பதிவை இறுதி வரை பாருங்கள். ஒருவேளை இன்று உங்கள் எண்ணம் மாறலாம். முதலாவது, நிஸ்வார்த்த சேவை, சுயநலமற்ற சேவை. உண்மையான செழிப்பு எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் அது சுயநலமற்ற சேவையில்தான். நீங்கள் ஒருவருக்காவது எதையாவது செய்யும்போது அதற்கு பதிலாக எதையும் எதிர்பார்க்காமல், நன்றியையோ பாராட்டையோ அங்கீகாரத்தையோ தேடாமல் இருக்கும்போது நீங்கள் சுயநலமற்ற சேவையின் உச்சத்தில் நிற்கிறீர்கள். அங்கு கடவுள்தானே உங்களுக்கு சேவை செய்ய வருகிறார். Paramahamsa Yogananda கூறுகிறார், மற்றவர்களுக்கு சுயநலமற்ற சேவை செய்பவர் முதலில் தனக்குள்ளேயே கடவுளை எழுப்புகிறார். சேவை என்பது ஒரு புண்ணிய செயல். இது பிரபஞ்சத்தின் ஒரு சக்தியை அனுப்புகிறது. அது பல மடங்கு அதிகரித்து உங்கள் வாழ்க்கைக்கு திரும்புகிறது. சில சமயங்களில் செல்வமாக, சில சமயங்களில் வாய்ப்புகளாக, சில சமயங்களில் எல்லையற்ற மகிழ்ச்சி மற்றும் அமைதியாக. ஒருவர் பசியாக இருக்கும்போது நீங்கள் அவருக்கு உணவு கொடுத்தால், ஒருவர் துயரத்தில் இருக்கும்போது நீங்கள் அவருக்கு ஆறுதல் கொடுத்தால், ஒருவர் தனியாக இருக்கும்போது நீங்கள் அவருடன் துணையாக இருந்தால், இவை வெறும் செயல்கள் அல்ல. இவை கடவுளுடன் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒப்பந்தம். யோகானந்தர் கூறுவார், சேவை செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. ஏனெனில் சேவையால் ஈட்டப்படும் புண்ணியம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பை உருவாக்குகிறது. இது ஒரு கடினமான சூழ்நிலையை கூட அமைதியாக மாற்றுகிறது. நாம் மற்றவர்களுக்கு உதவுவதாக பல முறை நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த ஆன்மா நமக்கு நம் விதியை மாற்ற ஒரு வாய்ப்பு வழங்குகிறது. சேவை என்பது வெறும் தானம் செய்வது மட்டுமல்ல, ஒரு புன்னகை, ஒரு ஆதரவு, ஒரு பிரார்த்தனை, இவை அனைத்தும் சேவைதான். இந்த சேவை ஆணவம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் செய்யப்படும் போது அதுவே செல்வத்திற்கான ஆழமான அடித்தளமாகிறது.
தினமும் சிறிது சுயநலமற்ற மனதுடன் ஒருவருக்காவது ஏதாவது செய்பவர் உண்மையில் தனக்கானவே செல்வம், வாய்ப்புகள் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான எதிர்காலத்தை உருவாக்கி வருகிறார். உண்மை இதுதான். மற்றவர்களின் வெற்று பைகளை நிரப்புபவர்களின் பைகளை கடவுள் முதலில் நிரப்புகிறார். இரண்டாவது, அன்னதானம், உணவு தானம். உணவு உடலின் பசியை மட்டும் போக்கவில்லை, இது ஆன்மாக்களின் திருப்தியையும் அளிக்கிறது. Paramahamsa Yogananda வாழ்நாள் முழுவதும் மக்களை சேவை மற்றும் கருணையின் பாதையில் நடக்க ஊக்குவித்தார். அவர் பார்வையில் அனைத்து தானங்களிலும் அன்னதானம் மிகவும் பெரியது. ஏனெனில் இது நீங்கள் ஒரு பசி உள்ளவனுக்கு உணவளிக்கும் போது நீங்கள் வெறும் உணவை மட்டும் கொடுக்கவில்லை, அதில் அன்பு, கருணை மற்றும் கடவுளின் அனுபவத்தையும் நிரப்புகிறீர்கள். நாள் முழுவதும் சாப்பிடாத ஒருவனுக்கு நீங்கள் 2 ரொட்டிகளை வைக்கும்போது அவன் உங்களுக்கு நன்றி சொல்வதில்லை. மாறாக அவன் தனக்குள்ளே அழைத்து கொண்ட அந்த கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு நன்றி சொல்கிறான். நீங்கள் எப்போது கடவுளின் கருணையின் வடிவத்தில் ஒரு கருவியாக மாறுகிறீர்கள்? அன்னதானத்தின் புண்ணியம் ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த செயல் உடனடி பலனை தருகிறது. பசி உள்ளவனுக்கு உணவளிப்பவன் ஒருபோதும் பசியுடன் இருப்பதில்லை. இது வெறும் பழமொழி அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உண்மையாகும். சில சமயங்களில் கோவில்களில் பிரசாதம், குருத்வாராக்களில் லங்கர், சமூக உணவு கூடம், சில சமயங்களில் வழியில் பழங்களை தானம் செய்வது, இவை அனைத்திலும் அதே உணர்வுதான். நீ முதலில் சாப்பிடு, நான் பிறகு சாப்பிடுகிறேன். அன்னதானம் செல்வம் உள்ளவர்களுக்கு மட்டுமே உரிமையானது அல்ல. ஒரு வாழைப்பழம் ஒரு தேவைப்படுபவருக்கு கொடுக்கலாம். ஒரு நிலையத்தில் ஒரு வயதானவருக்கு ஒரு பையில் உணவை கொடுப்பதை பாருங்கள். அவர் தரும் ஆசிர்வாதம் வாங்கி இருப்பு தொகையை அதிகரிக்காது, ஆனால் ஆன்மாக்களின் கணக்கை நிரப்பிவிடும். Paramahamsa Yogananda மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டினார். சேவையின் மிக எளிய மற்றும் சக்தி வாய்ந்த வடிவம் அன்னதானம். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் கடவுளாக இருக்கிறீர்கள். எனவே இன்று முதல் ஒரு சபதம் எடுப்போம். ஒவ்வொரு வாரமும் அல்லது மாதமும் ஒரு பசியுள்ள வயிற்றுக்கு ஒரு தட்டு உணவை ஒதுக்கி வைப்போம். ஏனெனில் இந்த சிறிய அன்னதானம் உங்கள் வாழ்க்கையில் எல்லையற்ற அமைதி, அன்பு மற்றும் செழிப்பை கொண்டு வரும். மூன்றாவது, வித்யாதானம், கல்விதானம். ஞானம் என்பது தன்னை எரித்து கொண்டு இருளில் மூழ்கிய பல உயிர்களுக்கு வெளிச்சம் தரும் தீபமாகும். Paramahamsa Yogananda கூறுவார், உண்மையான அறிவு ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. அது பரவ விரும்புகிறது, அது பகிர விரும்புகிறது. கல்விதானம் மிகவும் புனிதமானது. ஏனெனில் இது ஒருவரை சுயசார்பு ஆக்குகிறது. உணவு ஒரு முறை வயிற்றை நிரப்பும், ஆனால் அறிவு வாழ்நாள் முழுவதும் பசியை போக்கும். நீங்கள் ஒருவருக்கு ஒரு பயனுள்ள விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் போது, ஒரு திறமையை, ஒரு வழிகாட்டுதலை நீங்கள் அவருடைய முழு எதிர்காலத்தையும் வடிவமைக்கிறீர்கள். யோகானந்தர் ஒருபோதும் மதத்தை வெறும் புத்தகங்களுக்குள் மட்டுப்படுத்தவில்லை. அறிவின் நோக்கம் ஆன்மாவை எழுப்புவது என்று அவர் நம்பினார். அந்த ஒளியை பெற்ற எந்த ஆன்மாவும் மற்றவர்களுக்கும் அதை அனுபவிக்க செய்வது தனது கடமை என்று அவர் நம்பினார். நீங்கள் ஒரு ஆசிரியராகவோ மாணவராகவோ அல்லது எந்த துறையிலும் இருந்தாலும் உங்களிடம் உள்ள அறிவை ஒரு தேவைப்படுபவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பள்ளி அல்லது வகுப்பறையில் மட்டுமே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில்லை. நீங்கள் ஒருவருக்கு படிக்கவும் எழுதவும் கற்றுக் கொடுக்கலாம். ஒரு குழந்தையை மொபைல் போன் பழக்கத்திலிருந்து விலக்கி புத்தக பழக்கத்தை ஏற்படுத்தலாம். அல்லது ஒரு இளைஞனுக்கு வாழ்க்கையில் சரியான திசையை காட்டலாம். நீங்கள் ஒருவருக்கு அறிவை கொடுக்கும்போது வெறும் வார்த்தைகள் மட்டும் பகிர்வதில்லை, நீங்கள் ஆன்மாவின் உறக்கத்தை உடைக்கிறீர்கள். ஒரு ஆன்மா விழித்தெழும்போது உலகம் மாறத் தொடங்குகிறது. Paramahamsa Yogananda கூறினார், அறிவு என்பது ஒரு விலைமதிப்பற்ற சொத்து. நீங்கள் எவ்வளவு அதிகமாக பகிர்ந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது பெருகும். எனவே இன்றிலிருந்து இந்த சொத்தை பகிர்ந்து கொள்ள சபதம் எடுப்போம். ஒருவருக்கு ஒரு வழியை காட்டுங்கள், ஒரு புதிய சிந்தனையை கொடுங்கள், ஒருவரின் கண்களிலிருந்து அறியாமையின் திரையை நீக்குங்கள். ஒருவேளை இந்த தானம் ஒருவரின் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம். நான்காவது, நேர்மையான வருமானம் மற்றும் தர்மத்தை பின்பற்றுதல். செல்வம் ஏமாற்றுதல், சூழ்ச்சி அல்லது யாரையாவது சுரண்டுவதன் மூலம் சம்பாதிக்கப்பட்டால் அது ஒருபோதும் அமைதியை தராது. ஆனால் நேர்மை, கடின உழைப்பு மற்றும் உண்மையால் சம்பாதிக்கப்பட்ட பணம் வாழ்க்கையில் லக்ஷ்மியுடன் சரஸ்வதியையும் மற்றும் அமைதியையும் கொண்டு வரும். Paramahamsa Yogananda போதிக்கிறார், பணம் கெட்டது அல்ல, ஆனால் பணம் சம்பாதிக்கும் விதமும் அதை உபயோகிக்கும் விதமுமே உங்கள் கர்மாவை தீர்மானிக்கின்றன. உண்மை மற்றும் தர்மத்தின் பாதையில் நடந்து உழைப்பவர் குறைந்த செல்வத்துடன் இருந்தாலும் அவரது மனம் எப்போதும் அமைதியாகவும் அவரது ஆன்ம பலன் அசைக்க முடியாததாகவும் இருக்கும். இன்றைய உலகில் பேராசை, ஏமாற்றுதல் மற்றும் பகட்டுத்தன்மை நிறைந்திருக்கும் நிலையில் நேர்மை ஒரு அரிய குணமாகிவிட்டது. ஆனால் இந்த நேர்மையை ஆன்மாவின் மிக ஆழமான சொத்து. நீங்கள் யாரையும் ஏமாற்றாமல், வரி ஏய்ப்பு செய்யாமல், மற்றவர்களின் உரிமையை பறிக்காமல் இருக்கும்போது உங்கள் கர்மாக்கள் மிகவும் புனிதமாகி கடவுளின் அருள் அழைக்காமலேயே வர தொடங்குகிறது. பணம் சம்பாதிப்பது மட்டும் போதாது, அதை தர்மத்தின்படி பயன்படுத்துவதும் அத்தனையும் அவசியமே என்று யோகானந்தர் நமக்கு நினைவூட்டுகிறார். உங்கள் பெற்றோர், குரு, சமூகம் மற்றும் தேவைப்படுபவர்களை கவனித்து பணத்தை பயன்படுத்தினால் அந்த பணம் புண்ணியமாக மாறும்.
தர்மத்தை பின்பற்றுவது என்பது வெறும் பூஜை செய்வது மட்டுமல்ல. தர்மத்தை பின்பற்றுவது என்பது உண்மை பேசுதல், கருணை வைத்திருத்தல், நீதியுடன் நிற்பது மற்றும் சேவையை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுவது. இந்த இரண்டு விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையின் அடிப்படையாக மாற்றும்போது நேர்மையாக பணம் சம்பாதிப்பது மற்றும் தர்மத்தின்படி வாழ்வது உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறுவது மட்டுமல்ல, அது புண்ணியமானதாகும், அர்த்தமுள்ளதாகும், கடவுளை நோக்கியதாகவும் மாறுகிறது. எனவே அடுத்த முறை குறுக்கு வழியில் செல்வம் மனம் நாடும்போது யோகானந்தரின் அமைதியான போதனையை நினைவில் கொள்ளுங்கள். உண்மையிலேயே பரமசுகம் உள்ளது, தர்மத்திலேயே உண்மையான செல்வம் உள்ளது. ஐந்தாவது, மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவுதல். உண்மையான செல்வம் எங்கிருந்து பொழிகிறது என்றால், நீங்கள் மற்றவர்களின் வெற்றிக்கு நேர்மையாக பங்களிக்கும் போது, பொறாமை இல்லாமல், போட்டி இல்லாமல், ஒருவர் உயர்வதை பார்த்து புன்னகைக்கும் போது, ஒருவருக்கு வழிகாட்டி அவர் இலக்கை அடைய உதவும் போது, நீங்கள் கடவுளையே மகிழ்விக்கும் ஒரு புண்ணிய செயலை செய்கிறீர்கள். Paramahamsa Yogananda கூறுகிறார், உண்மையான ஆன்மீகவாதி என்பவர் தன்னுடன் மற்றவர்களையும் மேலே கொண்டு வர விரும்புபவர்தான். மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவுவது ஒரு நல்ல குணம் மட்டுமே. இது ஒரு உயர்ந்த ஆன்மீக குணம். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களின் கனவுகளுக்கு சிறகு கொடுக்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கும் அதே போன்ற உயரங்களுக்கு வழிகளை திறக்கும். நீங்கள் ஒருவருக்கு அறிவை கொடுக்கும்போது, ஒரு புதிய திசையை காட்டும்போது, அல்லது உங்கள் வளங்களை ஒரு தேவைப்படுபவருடன் பகிர்ந்து கொள்ளும்போது, நீங்கள் அவருக்கு மட்டுமல்ல உங்கள் விதியையும் முன்னேற்றும் பாதையில் இடுகிறீர்கள். அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் எந்த ஆன்மாவும் கடவுள் ஒருபோதும் வெறும் கைகளுடன் விடுவதில்லை. செல்வம், வாய்ப்புகள், மரியாதை இவை அனைத்தும் மற்றவர்களின் பயணத்தை எளிதாக்குபவரை நோக்கி மெதுவாக பாயத் தொடங்குகின்றன. இந்த செயலே நாம் வாழ்வில் நிலையான செழிப்பை கொண்டு வருகிறது. இந்த செயலே நாம் மற்றவர்களின் ஏறுவதை பார்த்த அதே உயரங்களுக்கு நம்மையும் கொண்டு செல்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு படிகளாக இருப்பவர்களுக்கு கடவுள்தானே வானத்தின் கதவுகளை திறக்கிறார். எனவே உங்கள் வாழ்க்கையில் உண்மையான செழிப்பு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் யாரையாவது பிடித்து கொள்ளுங்கள். ஒருவரின் கையை பிடித்து கொள்ளுங்கள். அவர் தன்னை பார்க்கக்கூட துணியாத இடத்திற்கு செல்ல உதவுங்கள். ஏனென்றால் இதுதான் ஒருபோதும் செல்வம் குறைவை ஏற்படுத்தாத புண்ணிய செயல்.
ஆறாவது, பெற்றோர் மற்றும் குருவிற்கு சேவை செய்தல் மிகவும் பலனளிக்கும் சேவை. Paramahamsa Yogananda கூறுகிறார், யார் தன் பெற்றோருக்கும் குருவிற்கும் சேவை செய்கிறாரோ அவர் புண்ணியத்தின் மிகச் சிறந்த பாதையில் நடக்கிறார். இது சாதாரண சேவை அல்ல, ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் செல்வ செழிப்புக்கான அஸ்திவாரம். பெற்றோர் நம் வாழ்வின் முதல் குருக்கள். அவர்கள் நமக்கு உயிர் கொடுத்தனர், வாழ்க்கையில் முதல் படிகளை நடக்க கற்றுக் கொடுத்தனர், இரவும் பகலும் உழைத்து நம்மை வளர்த்தனர். அவர் வயதாகும் போது அவர்களுக்கு சேவை செய்வது, அவர்களை கவனித்துக் கொள்வது, அவர்களுடன் அன்பாக பேசுவது, அவர்களிடம் அனுபவங்களை மதிப்பது, இதுவே நம் மிகப்பெரிய புண்ணிய செயலாகிறது. இந்த சேவையை நம்மை கடவுளை அடைய உதவும் ஒரு சுப சக்தியின் இணைக்கிறது. குருக்கள் நம் வாழ்வின் தீபங்கள். அவர்கள் ஆன்மாவை அறியாமையின் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு இட்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு சேவை செய்வது என்பது வெளிப்புறமானதல்ல, அது உள்ளுணர்வால் செய்யப்படுவதாகும். குருவின் பாதையில் நடப்பது, அவரது அறிவுரைகளை வாழ்க்கையில் கடைபிடிப்பது, அவருக்கு நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்புடன் இருப்பது, இவை அனைத்தும் விலைமதிப்பற்ற புண்ணிய செயல்கள். ஒரு சீடன் தன் குருவின் சேவையில் ஈடுபடும் போது கர்மா பந்தங்கள் உடைக்கப்படுகின்றன, ஆன்மா லேசாகிறது மற்றும் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒளி மற்றும் ஆசிர்வாதம் இறங்குகிறது என்று Paramahamsa Yogananda தம் வாழ்க்கையில் காட்டினார். உண்மையான மனதுடன் தன் பெற்றோருக்கும் குருவிற்கும் சேவை செய்பவரின் வீட்டில் ஒருபோதும் உணவு, செல்வம் மற்றும் அன்புக்கு குறைவு இருக்காது. இந்த சேவை வாழ்க்கையின் ஒரு புண்ணிய செயல். அது ஒருபோதும் வீண் போகாது. அதன் பலன் இன்று தெரியாவிட்டால் எதிர்காலத்தில் அதன் ஆழமான மற்றும் நிரந்தரமான தாக்கம் இருக்கும். எனவே உங்கள் வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக செழிப்பு நிலைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் பெற்றோர் மற்றும் குருவுக்கு சேவை செய்வதை ஒரு மத கடமையாக மட்டுமல்லாமல் ஆன்மாவின் கடமை என்று நம்புங்கள். ஆறாவது, பெற்றோர் மற்றும் குருவிற்கு சேவை செய்தல் மிகவும் பயனளிக்கும் சேவை. ஆன்மாவின் சக்தியான வெளிப்பாடு என்று கருதுங்கள். இதுவே உண்மையான புண்ணியம். இதுவே கடவுளின் உண்மையான ஆராதனை. ஏழாவது, மனம், வாக்கு மற்றும் கர்மத்தின் தூய்மை. உள்ளே தூய்மையாக இருங்கள், வெளியே செழிப்பு தானாகவே வரும். Paramahamsa Yogananda கூறுகிறார், யாருடைய மனம், வாக்கு மற்றும் கர்மா தூய்மையாக இருக்கிறதோ அவர் பிரபஞ்சத்தின் சுபசக்தியுடன் இணைகிறார். சுபசக்தி இருக்கும் இடத்தில் செல்வம், அமைதி மற்றும் செழிப்பு தானாகவே ஈர்க்கப்படுகின்றன.
இந்த புண்ணிய செயல் மிகவும் நுட்பமானது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. பலர் வெளிப்புற தானங்கள், பூஜைகள் மற்றும் சடங்குகளை செய்கிறார்கள். ஆனால் அவர்களின் மனம் அசுத்தமாக இருக்கிறது. அவர்களின் பேச்சு கசப்பாக இருக்கிறது. அவர்களின் செயல்கள் சுயநலத்தால் நிரம்பி இருக்கின்றன. யோகானந்தர் விளக்குகிறார், செல்வம் வெறும் கடின உழைப்பால் மட்டுமல்ல, உள்ளுணர்விலிருந்து வருகிறது. உங்கள் மனம் யாருக்காவது வெறுப்பு, பொறாமை அல்லது பேராசையால் நிறைந்திருந்தால் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் பணம் நிற்காது. மனம் அமைதியாகவும் சுபமாகவும் சேவை மனப்பான்மையுடனும் இருக்கும்போது அது செல்வத்தை ஈர்க்கிறது. அத்தகைய நபர் எங்கு சென்றாலும் நம்பிக்கை மற்றும் வாய்ப்புகள் தானாகவே தேடி வருகின்றன. வாக்கின் தூய்மை என்றால் இதயத்திலிருந்து பேசும் வார்த்தைகள், மற்றவர்களின் மனதை புண்படுத்தாத வார்த்தைகள், இனிமையான, ஊக்கமளிக்கும் மற்றும் உண்மையான பேச்சால் நீங்கள் மக்களின் இதயங்களை வெல்வது மட்டுமல்லாமல் அவர்களின் ஆசிர்வாதங்களையும் பெறுகிறீர்கள். ஒரு உண்மையான ஆசிர்வாதம் எந்த செல்வத்தையும் விட பெரியது. இறுதியாக நாம் செய்யும் கர்மா வருகிறது. நமது கர்மா நேர்மை, கடின உழைப்பு மற்றும் சேவை மனப்பான்மையுடன் இணைந்திருந்தால் அது பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தியுடன் நம்மை இணைக்கிறது. அத்தகைய கர்மா ஒருபோதும் பலனற்றதாகாது. அத்தகையவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கை மெதுவாக செழிப்பாலும் சமநிலையாலும் நிரம்புகிறது. ஆகவே யோகானந்தரின் தெளிவான செய்தி இதுதான். செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை வெளியில் தேடாதீர்கள். முதலில் உள்ளே தூய்மைப்படுத்துங்கள். மனதை அமைதியாக்குங்கள். பேச்சை மென்மையாக்குங்கள். கர்மாவை புனிதப்படுத்துங்கள். அப்போது வாழ்க்கையில் அற்புதங்கள் எப்படி நிகழ்கின்றன என்று பாருங்கள். மனம், வாக்கு மற்றும் கர்மத்தின் தூய்மை, இதுவே உண்மையான புண்ணியம். இதுவே கடவுளின் உண்மையான ஆசிர்வாதம். செல்வம் மற்றும் சொத்துக்களை தேடி நாம் வெளியில் ஓடுகிறோம். ஆனால் உண்மையான திறவுகோல் நமக்குள்ளேயே புண்ணிய செயல்களின் வடிவில் மறைந்துள்ளது. நாம் சேவை செய்யும் போது, நாம் உண்மையுடன் வாழும்போது, நமது மனம், வாக்கு மற்றும் கர்மா தூய்மையாக இருக்கும்போது கடவுள் தாமே தம் வாழ்வில் செழிப்பை நுழைய செய்கிறார் என்று Paramahamsa Yogananda நமக்கு கற்பிக்கிறார். எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் அதை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த 7 புண்ணிய செயல்களில் நீங்கள் ஏற்கனவே எதை செய்து கொண்டிருக்கிறீர்கள், எதை இனிமேல் கடைபிடிக்க முடிவு எடுத்திருக்கிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த காணொளி உங்கள் மனதிற்கு அமைதியையும் ஆன்மாவிற்கு ஒரு தொடுதலையும் தந்திருந்தால் உங்கள் சிறிய ஆதரவின் மூலம் இந்த தெய்வீக பணியில் பங்கெடுங்கள். உங்கள் ஆதரவு வேறு ஒருவரின் வாழ்க்கையில் கடவுளின் ஒளியாக மாறலாம். நன்கொடைகளுக்கான விவரங்கள் விளக்க பெட்டியில் உள்ளன.
கடவுள் உங்கள் பாதையை ஒளியூட்டட்டும். எப்போதும் தனது கருணையால் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். நன்றி. ஜெய் குருதேவ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.